ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன். என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமியாருக்கு வருஷாந்திரம் கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு வருஷம், போன வருஷம் இந்த நாள் எங்கள் மாமியார் இறந்த நாள். இந்த வருஷம் கொடுமுடி போய் திதி கொடுத்துட்டு சாப்பாடு எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பாயாசம், தயிர், அப்புறம் வடை, புளிச்சோறு எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். அம்மா முக்கியமாக டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, நாடகம் சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு போய் கொடுத்து சாப்பிட வைக்கலாம். கொஞ்சமாக சாம்பார், அவங்களுக்கு பிடிச்ச மாட்டு தயிர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். அம்மாவுக்கு விதவிதமாக புளிச்சோறு, ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், அப்பளம், வடையில் எட்டு வந்திருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க. டிவி பார்த்தா யூடியூப்க்கு ஆகாது, அதனால் போய் சவுண்டை கம்மி பண்ணி வச்சுட்டு அம்மா கிட்டே பேசலாம். அம்மா கிட்டே நான் பேசுகிற வீடியோலாம் ஜாலியாகவும் ஃபன்னாக தான் பேசுகிறேன். நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மானா உசுறு. எங்கள் அம்மா வாழ்ந்தது எனக்காக தான் வாழ்ந்தாங்க. சும்மா ஒரே மாதிரி எப்போ பார்த்தாலும் பேசி போட்டால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால் ஃபன் பண்ணுற மாதிரி பேசி போடுவோம். ஆனால் ரியாலிட்டி தான் பேசுகிறோம், உண்மையை தான் பேசுகிறோம். அதுலேயே கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரி பேசுகிறோம், அவ்வளோதான். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நான் வர்றதுக்குள்ளே அவசரப்பட்டு அடுப்புக்கிட்ட லைட்டு கூட போடாமல் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இது நிஜமாக வந்து நான் சாப்பாடு கொடுக்க கவிதை வரக்குள்ளே பாருங்கள், இருட்டுக்குள்ளார எப்படி உட்காந்து சாப்பிட்ருக்கு. லைட்டு கூட போடலை. எப்படி இருட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்ருக்கேன்?
அந்த வெளிச்சம் அடிக்குது.
இப்படி கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணி என்ன பண்ண போகிற? சாப்பாடு நான் கொண்டு வந்திருக்கேன். இதே நான் மதியானம் வச்சு சாப்பாடா?
மத்தியானம் கடையில் வந்து
மதியானம் நான் கடையில் ஆர்டர் போட்டு வாங்கி இன்றைக்கி நான் வெளியில் போயிட்டு கடையில் ஆர்டர் மாமியாருக்கு வருஷந்திர கும்பலுக்கு கொடுமுடி கோயிலுக்கு போய் திதி கொடுக்க போயிருந்தோம். சாப்பாடு செய்ய முடியல. மதியானம் வாங்கின சாப்பாடே அன்னபூர்ணா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினதே அதையும் மிச்சம் பண்ணி வச்சு சாப்பிட்ருக்காங்க. ஒரு நேரம் சாப்பாடு வந்து இப்போ நிறையா இருக்கும், ஒரு ஆள் சாப்பிட முடியாது. நான் இப்போ சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு சாப்பிட்ருக்காங்க பாருங்க. அதை அது இருட்டு லைட்டு கூட போடாமல் இருட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. கேட்டால் அங்கே லைட் எரியுதான், கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணுறாங்களாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுற? கொண்டை பாரு, குழி ஜடை மாதிரி.
மானங்கிட்ட குழம்பு முடி பூரா போச்சு.
என்ன உழப்பு?
மானம் போச்சு.
மானங்கிட்ட உழப்பா? இருட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிறியே, பூச்சி கீச்சி விழுந்தா என்ன பண்ணுவேன்?
பூச்சி முழுகாது, ஒன்றும் முழுகாது, கம்முனு.
அப்புறம் ஜன்னல் திறந்து வச்சுக்கிற மழை ஈரத்துக்கு பூச்சி கீச்சி வந்துச்சுன்னா இருட்டுக்குள்ளே வெளிச்சம் போட்டு வெளிச்சத்தில் உட்காந்து சாப்பிட்டு தானே பூச்சி கீச்சி பறந்து வந்து விழுந்தா தெரியும். அப்படியே அள்ளி வாயில் போட்டு என்ன பண்ணுவேன்? புளிச்சோறு கடையில் புளிச்சோறு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் உனக்கு அப்புறம் தயிர், அங்கே மாட்டு தயிர் கொடுத்தாங்க.
புளிச்சோறு நேற்று கேட்டு இன்னைக்கு கொண்டு வந்துக்கிறேன்.
மாட்டு தயிர் நல்லா இருக்குது, சாப்பிட நல்லா இருந்துச்சு. அது ஒரு கப்பு நிறைய ஊற்றி இருந்துக்கிறேன். அப்புறம் சாம்பார் கொண்டு வந்திருக்கேன்.
நீ தான் உங்கள் வீட்டுக்காரர் கூட தான் வருவேன். நான் 10 மணிக்கு தான் வருவேன்.
மனசு கேட்கலையே. எங்கள் வீட்டுக்காரர் கூட தான் வருவேன்னு சொன்ன மனசு கேட்கலையே.
யார் கூட வந்த?
அப்படி என்ன உனக்கு காஞ்சிதானா? மதியானம் சாப்பிட்ருக்க வேண்டியதானே?
சாப்பிட முடியாது.
இந்த தயிர் பாரு, நல்லா நல்லா தண்ணியாட்டு இருந்தாலும் தயிர் சூப்பராக இருக்குது. அலம்பிடுச்சு பூரா, கெட்டியாக தான் இருந்துச்சு நான் ஊற்றும் போது. இது என்ன கீரையா? இன்னத்துக்கு கீரை சாப்பிட தூக்கி போடு. இந்த இதில் அள்ளி வை. கீரை என்னத்துக்கு சாப்பிடாத, இந்தா கீரை சாப்பிடாத, அள்ளி வை, அள்ளி வை, கெட்டு போயிருக்கும். அது என்ன அப்படி ஒரு காய், அது அப்படி அப்படி எடுத்து வைக்கிற?
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு வேணுமான்னு உனக்கு நாளைக்கு செஞ்சு தரேன்.
வாழைத்தண்டு அப்புறம் வந்து இது சேனக்கிழங்கு பொரியல்.
ஓ, சேனக்கிழங்கு பொரியல் தான் முக்கிய முக்கிய சாப்பிட்ருக்கிறியா? சாம்பார் இருக்குது, சாம்பார் சூப்பராக இருக்குது.
கடையில் வாங்குதா?
ஆமாம், இப்போ வீட்டில் எதுவும் செய்யலை, கடையில் தான் அன்னபூர்ணா ஹோட்டலில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஈஸ்வர் தான் வாங்கினான். இதில் புளிச்சாப்பாடு இருக்குது.
இந்த கடை அன்னபூர்ண கடை மாதிரியே இல்லை, வேற எங்கேயும் வாங்குறாங்க. சாம்பார் நல்லா இருக்கு.
இந்த நீ கடையில் புளிச்சாப்பாடு.
வெய் காலையாக தின்னுக்கலாம், இப்போ திங்க முடியாது. நான் சோறு ரெண்டு வேளைக்கு வேறு மாதிரி தான் சோறு இருக்குது. நான் அங்கேயும் ரெண்டு வேளைக்கு தான் சாப்பிடுவாங்கண்ணா.
அப்போ உனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
மத்தியானத்துக்கு
இது இல்லாமல் காயத்தை கீழே கீழே பிடிச்சிருக்கிறியா?
அதுலேருந்தெல்லாம் கொட்டிட்டு வச்சுக்கிறேன். இன்னும் 2-3 கவர் இருக்குது, எல்லாம் ஒன்றா போட்டு போடலாம். இதையே திங்க முடியல.
அந்த வெள்ளை சாப்பாடு எடுத்து வச்ச நாய் கூட போட்டுக்கலாம். புளி சாப்பாடு எடுத்து சாப்பிடு. இருட்டுக்குள்ளே உட்காந்து இனிமேல் சாப்பிடாத போ. இருட்டுக்குள்ளே பேய் பிசாசா தான் சாப்பிடுமாமா, மனுஷங்களாம் சாப்பிடக்கூடாது. நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க நான் சின்ன பிள்ளையா இருக்கையில.
அது என்ன வெளிச்சம் தெரியுதுல்ல?
அப்படி என்ன உனக்கு காஞ்சி நான் போட்டிருக்க மாட்டியா?
ஆமாம், போகணுங்களா?
எங்கே இவிடத்துக்கு போவா? நடந்து வர இப்படி சுவிட்சு போட மாட்டியா?
இங்கிருந்து தெரியல எனக்கு.
இங்கே வெட்டியா ஃபேன் ஓடுது, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு இருந்துச்சு போயிருந்தா கூட கரண்ட் மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லலாம்.
நான் இப்போ தான் வந்தேன். அதுக்குள்ள எத்தனை காரணம் போகுது? காலையிலேருந்து வெளியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் புளிச்சாப்பாடு, சாம்பார். எத்தனை வாட்டி சொல்லுவேன்னு கேட்குறீங்களா? வாய் தவறி மறந்து சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.